அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
அந்த உயிரினுடைய அளவு thirumoolar சொல்கிறார் பின்னாடி, பசுமாட்டினுடைய உரோமத்தை எடுத்து அதை ஆயிரம் கூறிட்டு அதில் ஒரு கூறு தான் நம்ம ஆன்மானு ஆன்மானுடைய அளவை சொல்கிறார். இப்போ இந்த வான்வெளியில் காற்றுல எவ்வளோ கலந்துருக்கு மனித உயிர்கள் இப்போ தெரியுதா? அப்போ அது எங்கே போகலை? ஞானிகள்லாம் யோகத்தில் இருக்கிற போது ஜீரோ டிகிரியில் இருக்கும். ஆனால் செத்து போட்டாங்கன்னு எதுவுமே அவரை கொளுத்திடக்கூடாது. அவங்களுடைய உயிர் உள்ளவே பந்தனம் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னேன். முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ குருவன்று அருவன்று உளதன்று இளதன்று இருளன்று ஒளியன்று. இந்த திருமூலருடைய இந்த மூன்றாவது வரியில் இருப்பது தான் கந்தர் அனுபூதியில் நான்காவது வரியாக அதை இதே இடத்துல பதிச்சார். அப்போ இரா பகல் அற்ற இடம் என்று சைவ சித்தாந்தம் பேசும். இந்த thirumoolar thirumanthiram வெளிப்படணும்னா அருணகிரிநாதரே சொன்ன அதே மாதிரி இருளற்ற இடம் என்பதை சொல்கிற மாதிரி என்ன பண்ணணும்?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த காணொளியில அந்த மூலன் மந்திரம் நான்காவது மந்திரத்தினுடைய விரிவான விளக்கத்தை நம்ம முதல்ல பார்த்துடலாங்க.
இந்த உயிர் என்பது மரத்தில் வருகின்ற மாதிரி அது மாதிரியான வித்து கிடையாது. நம்ம மனித உயிரினுடைய வித்து அப்படி கிடையாது. வித்து குழம்பு அப்படி கிடையாது. இந்த வித்தினுடைய அது வந்து ஒரு பருப்பொருளில் ஒரு துகள், பாதரசம் மாதிரி ஒரு துகள், அது வந்து மெட்டீரியலுக்கு சொல்லணும். ஆனால் மனித உயிரினுடைய ஆற்றல் என்பது காற்று, உயிர் காற்று. அதுக்கு பேரே வித்தே என்று காற்றுன்னு தான் சொல்லணும். இந்த உயிர் உள்ள உடம்புல இருக்கிற போது, தூள தேகத்தில் இருக்கிற போது உள்ள ஒரு அழுத்த காற்று தான் உயிர். அந்த உயிரினுடைய அளவு thirumoolar சொல்கிறார் பின்னாடி, ஒரு பசுமாட்டினுடைய உரோமத்தை எடுத்து அதை ஆயிரம் கூறிட்டு அதில் ஒரு கூறு தான் நம்ம ஆன்மானு ஆன்மானுடைய அளவை சொல்கிறார். ஒரு பசுமாட்டினுடைய ஒரே ஒரு முடி, அது எவ்வளோ பெரிய அளவு இருக்குது பாருங்கம்மா, அந்த தோல் மேலே பசுமாட்டினுடைய தோல், அதில் ஒரே ஒரு முடி தனி முடி எடுத்து அதை ஆயிரம் கூறு இடணுமா? இட முடியுமா? லேபில் கூட இது நடக்கிற காரியமா? நடக்காத காரியம். ஆனால் திருமூலருடைய உயிரினுடைய வித்தை, மனித உயிரினுடைய வித்தினுடைய அளவை சொல்கிறார். ஆயிரம் கூறிட்டு அதில் ஒரு கூறு தான் ஆன்மாவினுடைய அளவு பிரமாணம் என்று சொன்னால், அப்போ இந்த வான்வெளியில் காற்றுல எவ்வளோ கலந்துருக்கு மனித உயிர்கள்?
இப்போ தெரியுதா? அப்போ அது எங்கே போகலை? அந்த அது வந்து எடுத்துக்கொள்ள முடியுமா? அதுக்கு ஒரு கொள்ளளவு, அதுக்கு ஒரு இடம்னு இதை எடுத்து விதையை சேமித்து வைக்கிறோம், பயிர் வைக்கிறோம், நெல் விதையை சேமித்து வைக்கிறோம், கேழ்வரகு தானியத்தை சேர்த்து வைக்கிறோம் விதையை. ஆனால் மனித உயிர்களை நாங்கள் சேர்த்து வச்சுக்கிறது யாராவது விதையை சேர்த்து வச்சுக்கிறாங்களா? யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏங்க இது அடுத்த போகத்துக்காக நாங்கள் இப்போவே பதப்படுத்தி வச்சுக்கிறோங்க, அடுத்த முறை வந்த உடனே இது மழை பெஞ்சதுன்னா உடனே நாற்று ஏர் கட்டி நாற்று விட போகிறேங்க, அதுக்கப்புறமா அதை மறுபடியும் பிடுங்கி நட்டு விவசாயம் பண்ணிவிடுங்க. மனித உயிர்கள் அது மாதிரி யாருன்னா பண்ண முடியுமா? இந்த வித்தை யாராவது பார்த்தாங்களா? இதை வித்தை யாராவது சேகரிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்குதா? இல்லவே இல்லை. அப்போ இது யாரால் இது எப்படி இது இயற்கையாக நடக்குதுன்னா இந்த உயிர் போவதை அதனால தான் யாரும் பார்க்கல, பார்க்க முடியாது, கண்ணுக்கே தெரியாது. நான் சொல்லுவதை க அனுமானம் கூட பண்ண முடியல இல்லைங்களா? ஆயிரம் கூறிட்டு ஒரு கூறு ஒரு பசுமாட்டினுடைய முடியலன்னு சொன்னால் அது எத்தனை மைனஸ் மைனஸில் மில்லி மில்லி மீட்டரில் போய் நிற்கும். அதை பார்க்க அது எப்படி போச்சுன்னு சொல்ல முடியும்? இந்த உடம்பு இந்த உடலை விட்டு உயிர் போச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் சொல்கிற இந்த சுவாசம் என்பது ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, அது பத்து வாயுவாக மாறுது. இது இதெல்லாம் கூட உடம்பு இதெல்லாம் சொல்ல போகிறாரு. இதுவும் இந்த உடல் தத்துவத்தில் சொல்ல போகிறாரு. அது பத்து வாயுவாக மாறும், அபானம் என்ன வேலை செய்யும், உதானம் என்ன வேலை செய்யலாம்னு சொல்ல போகிறாரு. ஜீரணம் எப்படி ஆகுது, அதுக்கு எந்த காற்று போய் அது வேலை செய்யுது, அது எந்த நரம்பு அது அந்த காற்று வேலை செஞ்சால் எந்த நரம்பு வேலை செய்யும், இதில் சொல்ல போகிறார். இவர் சயின்ஸுன்னு தான் பேசுகிறாரு. அதனால் நீங்கள் கேட்ட கேள்வி கரிமல வாயு இதாக இந்த உயிர் இதில் இந்த காற்று வரும். ஏன்னா thirumoolar ஒன்றை சொல்லி ஒன்று சொல்லலைன்னா இந்த மாதிரி கேள்வி வருன்றதுக்காக தான் அவர் முன்கூட்டியே தான் அதனால் அதெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாரு. அதனால் இந்த காற்றுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் தொட்டு பார்க்குறோம் இல்லையா, உயிர் போயிடுச்சா இல்லைன்னு தொட்டு பார்க்குறோம். சுவாசம் வரல, உடனே சுவாசம் வரலன்னா அடுத்தது என்ன பண்ணுறோம்? நாடி பிடிச்சி பார்க்குறோம். நாடி பிடிச்சி பார்த்துட்டு அது பேசலைன்னா இன்னும் கொஞ்சம் அது போயிட்டே இருந்ததுன்னா கூட என்ன சில்லுனுக்கு தான் பார்ப்போம். ஏப்பா அது போச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுப்பா, எதை வச்சு சொல்கிறோம்? சுவாசம் நடைபெறலை, அதனால் மூக்கில் வச்சு பார்த்தா தெரில, கையில் பிடிச்சி பார்க்குறோம் நாடி பேசலை, அதுக்கப்புறமா தொட்டு பார்க்குறோம், பாடி தொட்டு பார்க்குறோம், சூடு இல்லை, முடிஞ்சு போச்சுன்னு முடிவு பண்ணுறோம். ஞானிகள்லாம் யோகத்தில் இருக்கிற போது இறைவனோட ஆ அவங்க ஜீரோ டிகிரியில் இருக்கும், ஆனால் செத்து போட்டாங்கன்னு எதுவுமே போய் அவரை கொளுத்திடக்கூடாது. அவங்களுடைய உயிர் உள்ளவே பந்தனம் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னேன். அவங்க பந்தனம் பண்ணக்கூடிய ஆற்றல் உடையவங்க பந்தனம். அப்போ அந்த உயிரை தான் அவங்க உள்ளே பந்தனம் பண்ணாங்க. அப்போ அந்த உயிரை அவங்க வந்து பந்தனம் பாதுகாப்பு பண்ணிட்டாங்க. இந்த பெட்டகத்தில் இந்த போதை விட்டான்னு இங்கே சொன்னார், அதை அவர் போ அதை அருமையாக தன்னுடைய உடலில் வச்சுட்டார். அந்த இடம் எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. இறைவனோடு கூட தொடர்பில் இந்த வெளி உலகம் இந்த நீங்கள் சொன்ன அந்த சுவாசத்தை தான் இருக்கணும். ஆனால் அந்த சுவாசத்தை நிறுத்திட்டாலும் இந்த உயிர் இருக்கும். ஏன்னா அதை அதை நடனமாடாத விட்டுட்டார். எதை? இந்த சுவாசமே நடனம்னு சொல்கிறாரு. நடராஜா ச நடனம்னு சொல்லுவாங்க, அசபா நடனம், அதெல்லாம் பேர்லாம் தனித்தனியாக வரும், சித்தாந்தத்தில் வரும். ஆக அது சுவாசம் என்பது நடனம்னு அர்த்தம். அப்போ இந்த க நீங்கள் சொன்ன அந்த காற்று என்பது நடனத்தில் இருப்பதால் மனிதர்கள் ஜீவித்து கொண்டிருக்கிறார்கள், உயிரோடு உலவிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நடனம் அது நடலைன்னா நடராஜா என்பது அந்த ந அவர் அந்த நடையை செலுத்தலைன்னா நம்ம நட நடராஜா நடந்துட்டோம்னு அர்த்தம், போயிட்டோம்னு அர்த்தம். அதனால் இந்த காற்றுக்கு இது வெளியில் வந்து அறிகின்ற காற்று, நம்மால் அறிய முடியாத காற்று என்பது
அப்ப நடராஜர் நடனம் அப்படிங்கிறது சிதம்பரத்துல இல்லையா, உள்ளதான் இருக்கா?
சிதம்பரத்தில் அது வந்து நம்ம இதை சொல்லிக்கிறதுக்காக நம்ம பட்டினத்தார் ஒரு பாட்டில் சொல்லுவார், எது அம்பலம்னு சொல்லுவார். வள்ளலார் வந்து அதை அரு அந்த வடலூரில் அதை நிறுவியிருக்கிறார். சிற்றம்பலம் பேரம்பலம் நிறுவியிருக்கிறார். ரெண்டு இடம் எதிர எதிர வச்சு நிறுவியிருக்கிறார். அந்த த நம்ம மனிதருக்குள்ள மனிதருக்குள்ளே இயங்குகின்ற இந்த தன்னுடைய சக்திக்கு பன்னிரெண்டு அங்குலத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சிற்றம்பலம். சிறிய உயிர்கள், சிறிய ஆத்மாக்கள் சிறிய அளவில் இருப்பதனால சிற்றுயிர்கள். ஆனால் அந்த பன்னிரெண்டு அங்குலத்துக்கு மேலே அது பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்? பேரம்பலம், அவனுடைய உலகம். அப்போ இந்த ப இந்த இது தாண்டி போயிடும். தாண்டி போய் அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா சில சித்தர்கள்லாம் ஒரு இடத்துல பந்தனம் பண்ணி உடம்பை பக்குவப்படுத்தி வச்சுட்டு இந்த உயிராற்றல் ஒன்று இருக்குது பாரு, அதை அதுவும் கூட கலந்து எந்த உடலில் ஒன்றாலும் அவங்க புகுந்து மேலே பறப்பாங்க. அவங்களுக்கு லேசாகிடும், உடம்பு லேசாகிடும். நம்ம வெ வெயிட்லாம் இருக்காது. அந்த வெயிட்டான உடம்பு இங்கே விட்டாங்க, அது பொய் உடல். அதை வச்சு பந்தனம் பண்ணி படுத்திட்டு மெய்யுடலில் இறைவனுடைய திருவருளால் அந்த உயிர் காற்றை அதில் செஞ்சு பண்ணிவிடுவாங்க. ராக்கெட்டு மாதிரின்னு வச்சுக்கணும் அதை. இப்போ இங்கே பறப்பதற்கு குறிப்பிட்ட அளவு இருந்தால் விமானம் பெட்ரோலை போட்டுக்கின்னு சுற்றிட்டு வந்து அவன் தரையிறங்கிடும். ஆனால் விண்வெளிக்கு போகணும் அடுத்த கண்ட அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். விண்வெளிக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? குறிப்பிட்ட விசையில் பத்து மோட்டரை இயக்குவான். ஒரு குறிப்பிட்ட தூரம் போனால் மோட்டர்லாம் ஆஃப் பண்ணிவிடுவான். ஒரே மோட்டர்லேயே அது மேலே போகும். அங்கே ஒரு வெற்றிடம் ஒன்று வரும். ஒரு அண்டத்தில் ஒரு கோளுக்கும் இன்னொரு கோளுக்கும் இடையில், சூரியனுக்கும் பூமிக்கும், சூரியனுக்கும் செவ்வாய்க்கும், இப்படி ஒரு இந்த நவகிரகங்கள் ஒன்பது சுற்று சொன்ன அந்த இடைவெளி வருது பாருங்கள், அந்த கோடு. அந்த கோடு வர்ற இடத்துல அந்த திசையை நோக்கி அதனுடைய அழுத்தம் இருக்கும். பூமியை நோக்கி இந்த இப்போ சந்திர மண்டலத்துக்கு போகிற போது சந்திர மண்டலத்தினுடைய அழுத்த காற்று அதை சந்திரனை வலிச்சு நோக்கி இழுக்கும். பூமி வந்து தன்னை நோக்கி இழுக்கும், தன்கிட்ட இருக்கிறத. ஆனால் இது ரெண்டும் சே சேர்ற ஒரு விளிம்பு ஒன்று வரும் இல்லையா, அந்த விளிம்பில் வெற்றிடமாக இருக்கும். இதுவும் இழுக்காது அதுவும் இழுக்காது, அப்படி ஒன்று இருக்கும். அந்த இடத்த இந்த ராக்கெட்டு கடக்கணும், இந்த விண்வெளம் விண் விண்கலம் கலக்கணும்னா எங்கே குறையுதோ அங்கே போய் பல மோட்டரை ஆன் பண்ணுறான். அதிக சக்தி ஊட்டுவதற்காக விசையை கூட்டுறான். விசையை கூட்டினா இந்த இடத்துல போகுது பாருங்கள், அங்கேருந்து இழுத்துக்கிட்டு போய் அதில் சேர்த்துரும், அதில் போய் ஒட்டிக்கும். இந்த பா பால் அடித்தா போய் சிவத்தில் ஒட்டிக்கிற மாதிரி, காந்த கல்லை அடித்தா அது ஒட்டிக்கிற மாதிரி, அது அதுக்கப்புறமா அது தன் நோக்கி இருக்கும். அதுக்கப்புறம் மோட்ரு தேவையில்லை, அது தானாக போய் எங்கே சேர்ந்துடும்? சந்திர மண்டலத்துக்கு சேர்ந்துடும். அதே மாதிரி ரிட்டன் பூமிக்கு வரணுன்னாலும் அந்த வெற்றிடத்துக்கு வர்றவரெல்லாம் அந்த விசையை அதிகமாக பயன்படுத்தி பூமியை நோக்கி அந்த அந்த விசை இழுத்து பூமி தன் நோக்கி இழுக்கிற இடத்துக்கு வந்துட்டால் அவங்க மறுபடியும் பவர் தேவையில்லை, தானாக வந்து எங்கே சேர்ந்துடும்? பூமிக்கு வந்து சேர்ந்துடும். பூமி இழுத்துரும். அதனுடைய விசைன்னு பேர் அதுக்கு. இந்த விசை தான் இந்த ஞானிகள் தன்னுடைய உயிர்காற்று, இப்போ சொன்ன பாருமா, அந்த உயிர்காற்றினுடைய அளவு அதில் பயணம் செய்யும், அவங்க ககன மார்க்கத்தில் சுற்றுவாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதே வகையில் தான் இந்த உயிர் இவங்க கேட்குற கேள்விக்கு அது சிறு இரு திருவடி போய் சேருமா? சேராது. ஏன்னா அது பக்குவப்படலை. அந்த உயிர் அந்த உடம்புல இருந்து பக்குவப்படலை. பக்குவப்பட்டு இருந்தால் அது பல முறை இறைவனை இந்த மாதிரி பயிற்சி பண்ணியிருக்கோம். எது இந்த விண்கலத்தில் நம்ம ராக்கெட்டுக்கு போய் போய் வந்தாங்கல்ல, அது போல் அது பயணப்பட்டிருக்கோம். அப்படி பயணப்பட்டிருந்தால் அது மறுபடியும் இந்த பூமிக்கே வராது. சொற்களுக்கு முதல்ல ஒரு விளக்கத்தை பார்த்தோம்னா அந்த பாடலுடைய முழுமையும் விளங்கிடும். இந்த பகல் இடத்தும் இரவும் அப்படின்னு வருது. பகல் இரவு இரண்டு பொழுதுக்குமாக ஒரு பகல் இரவு பணிந்து ஏற்றி அந்த இடத்துல எப்படி இதை பொருள் கொள்ளலான்னா, அருணகிரிநாதருடைய ஒரு பாடலை அந்த வரியை நினைவு கொள்ளத்துக்கு இந்த இடத்துல சரியாக இருக்கும். அது என்னென்னா, முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ குருவன்று அருவன்று உளதன்று இளதன்று இருளன்று ஒளியன்று. இந்த இருளன்று ஒளியன்று என்று இந்த வரியில் வருது இல்லையா, நான்காவது வரியில் அவருடைய அருணகிரிநாதருடைய அனுபூதியில் அந்த இருளன்று ஒளியன்று இது ரெண்டையும் சொல்லுகின்ற இடம்தான் இந்த இராப்பகல்ன்ற அருணகிரிநாதருடைய அந்த வரி. இந்த திருமூலருடைய இந்த மூன்றாவது வரியில் இருப்பது தான் கந்தர் அனுபூதியில் நான்காவது வரியாக அதை இதே இடத்துல பதிவார். அப்போ இராப்பகல் அற்ற இடம் என்று சைவ சித்தாந்தம் பேசும். இருளும் ஒளியும் இடத்துல வெவ்வேறு இடத்துல இல்லை, ஒரே இடத்துல இருக்குது. இருளும் ஒளியும் ஒரே இடத்தில் தான் இருக்கிறது. அதுக்கு ஒரு இடம் இதுக்கு ஒரு இடம்னு தனித்தனியாக இல்லை. அது சைவ சித்தாந்தத்தில் எப்படி நிறுவுறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு இருள் இருக்குது, ஏற்கனவே இங்கே விளக்கு இருக்குது. அந்த பொத்தானை அழுத்தினா வெளிச்சம் வரும். ஆனால் நம்ம பொத்தானை அழுத்தாத இருக்கிறவங்களும் இருள் தான் இருக்கிறோம். விட்டு அந்த பொத்தானை அழுத்தி வெளிச்சம் வந்த உடனே அப்போ இருள் எங்கே போச்சு? இருள் இங்கே தான் இருக்குது. இப்போ பொத்தான் நிறுத்தினா மறுபடியும் இருள் சூழ்ந்துருது இல்லை. அப்போ இருளுக்கு தனியாக ஓடலை, ஒளியில. ஒன்று இருக்கிற போது இன்னொன்று அதுக்குள்ளே புகுந்துடும். புகலிடத்து எம் மெய்யை போத விட்டானைன்னு ரெண்டாவது வரியில் வந்தது இல்லையா? நான் thirumoolar உடலில் புகுந்தேன், அந்த உயிர் புகுந்தது. ஆனால் அந்த உடம்பை எடுத்துட்டான் இல்லையா? இந்த இருளும் ஒளியும் எப்படி இருக்குதோ அதுபோல் இறைவன் செஞ்சான் அந்த வேலையை. இங்கே என்ன நடக்குதோ அந்த இறைவன் அங்கே திருமூலருக்கு செஞ்சிருக்கிறான், அவருடைய உடல் விஷயத்தில் செஞ்சிருக்கிறான். நீ அங்கே புகுந்தியா, இனி உனக்கு தேவையில்லை, அங்கேயே இருந்து அந்த வேலையை பாரு, இது உனக்கு தேவையில்லை. இது இருந்தால் நீ மறுபடியும் அங்கே வருவேன், மறுபடியும் லைட்டை போடும். இருளாக இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல தூக்கம் வரும். இருளாக இருந்தால் தான் தூக்கம் வரும், வெளிச்சத்தில் தூக்கம் வராது. அப்போ தூங்கணும்னா விளக்கை நிறுத்தி ஆகணும். அப்போ அதனால் சொல்கிறார், இந்த thirumoolar thirumanthiram வெளிப்படணும்னா அருணகிரிநாதர் சொன்ன அதே மாதிரி இருளற்ற இடம் என்பதை சொல்கிற மாதிரி என்ன பண்ணணும், இவருடைய உடலை வைக்கக்கூடாது, வச்சா மறுபடியும் புகுந்துருவாங்க. thirumoolar thirumanthiram நமக்கு கிடைச்சிருக்காது. அதனால் thirumoolar உடைய thirumoolar திருமந்திரம்னு சொல்லுவதற்கே மூலனுடைய உடம்பு இப்போ நமக்கு தேவைப்படுது. இது இதில் ஒரு தத்துவம், இது ஒரு தத்துவம். ஒன்று இருந்தால்தான் அதை கொண்டு இன்னொன்றதை காட்டுவது. ஒரு உவமை சொல்கிற மாதிரி ஒன்றை காட்டி இன்னொன்றதை விளக்குவது. அதில் thirumoolar அசல் திருமூலரால் அவருக்கு வந்து சுந்தரன்னு பேர். கைலாயத்திலேருந்து புறப்படும் போது அவருக்கு சுந்தரன்னு பேர். பொதிந்து வைத்த இடம் உடம்பை மறைத்த என்பது தன் வரலாற்று குறிப்பில் இதை நம்ம பார்க்குறோம். இந்த உடம்பு மறைச்ச விஷயம் இந்த பாடலில். உலகில் நிலவும் உண்மை பொருள்கள், உண்மை பொருள்னா உண்மையினாலே இறைவன் தான். உண்மை பொருள்கள் அது எது எதெல்லாம் எப்படிலாம் இருக்குதுன்றதுக்கு அது எப்படி சொல்கிறாருன்னா, முதல் வரியில் அண்டத்து வித்தைன்னு சொன்னார் இல்லையா? அப்போ வானுலகின் வித்து, மழை பெய்யுது, மழையிலே கலந்து வித்து வரும். எப்படி வித்து வரும்னா, ஒரு மரத்தில் கிளையில் காஞ்சி போன ஒரு பழத்தினுடைய வித்து கிளையிலே தொத்திக்கிட்டு இருக்கும். பெருக்கெடுத்து மழை பெய்கிற போது அந்த அந்த விதை வந்து மழையின் மூலமாக மண்ணுக்கு வந்துடும். மண்ணில் வந்த உடனே அந்த விதை முளைக்க ஆரம்பிச்சு. அப்போ வானே கொண்டு வருது வித்தை ஒரு மரத்திலிருந்து. அப்போ மனித உயிர்கள்லாம் எங்கே இருக்குன்னா, நம்மள மாதிரி மரம் செடி கொடிகளையா நம்ம இருந்தோம் இல்லை. அப்போ நம்ம வித்து என்னாச்சுன்னு?
ஆமா, அதாவது இறந்த உயிர்கள் எல்லாம் இறைவனை போய் அடையுதா அல்லது எங்க போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து இங்க வந்தது.
ஆமாம், இறந்த உயிர்கள் இறைவனை போய் அடையாது. பக்குவ பெற்று
அப்ப நம்ம இறை பதம் அடைந்தார், அமரர் ஆனார் அப்படிதானே போடுறோம்.
இறைப்பதம் அடைஞ்ச thirumoolar சொல்கிற இலக்கணப்படி வாழ்ந்தவங்களாம் அடைஞ்சாங்க. மணிவாசகர் சொல்கிற மாதிரி சிவபுரத்தில் வான்னு சொல்லி கூப்பிட்றவங்களாம் அடைஞ்சவங்கள தான் கூப்பிட்றாரு, இல்லைன்னா கூப்பிட மாட்டார். அப்போ இப்போ வா புகுவோம் வாம்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்றாங்கன்னா, ஞானசம்பந்தன் கூப்பிட்டாருன்னா பக்குவப்படுத்திட்டு ஆயுஷம் போகிறார் அவருடைய திருமணத்துக்கு. அவருடைய திருமணத்துக்கு வந்தவங்க அத்தனை பேரையும் சிவபதத்துக்கு ஆயுஷம் போட்டார். ஆனால் அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் சிவபதத்துக்குரிய தகுதியானவங்க இல்லை அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்க. இது கதை. தத்துவத்துக்கு போனால் சிக்கல் வரும். அவருடைய த அவருடைய அந்த ப திருமண நாளில் கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரையும் ஆட்சி போட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க திருவடிக்கு. பக்குவப்படுத்தி தான் இட்டுமா முடியும்.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.